Cosmo View நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட tarot card reader Sara நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில 12 ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் நியூ இயர் 2025 என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 தமிழ் நியூ இயர் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல அவங்களுடைய ஜாப், புதிய வேலை வாய்ப்புகள் அவங்க ட்ரை பண்ணலாமா, இல்ல இருக்கிற வேலையிலேயே ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கா?
புதிய வேலை வாய்ப்பும் ட்ரை பண்ணலாம்.
ம்
இருக்கிற வேலையிலும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். பட் இவங்க வாய் திறந்து பேசணும். வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் அந்த ஒரு விஷயத்த மைண்ட்ல எப்பவுமே வச்சுக்கணும்.
ம் ம்
வாய் திறந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, பேசுறாங்க அப்படின்னா தான் அதற்கான அந்த பிரார்த்தம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்
பட் இவங்க அவங்களோட ஸ்கில்ஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், டெவலப் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸில் இறங்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ அவங்களுடைய டெவலப்மெண்ட் ரொம்ப அதீத அளவில் இருக்கும் இந்த வருடத்தில்.
ம் ம்
ஸோ ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக அவசியம், ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப அவசியம், அண்ட் வந்து கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப அவசியம்.
ம் ம் ம்
ஸோ இந்த மூணு விஷயம் பண்ணாங்கன்னா நல்ல ஒரு ஜாப்ல பிளேஸ்மெண்ட் ஆவாங்க, இல்லை இருக்கிற ஜாப்ல நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவாங்க.
ம் ஓகே, இப்போ ஆல்ரெடி நாங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், இல்ல சின்னதா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், அடுத்த லெவல் பிசினஸ் டெவலப் பண்ணணும், இல்ல நாங்க புதுசாவே ஒரு பிசினஸ் நாங்க பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதற்கு இந்த 2025 சப்போர்ட் பண்ணுமா?
ஸோ ஒரு கொலாபரேஷனோட ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஓகே.
ம்
யாராவது பிஸ்னஸ் கொலாபரேஷன் பண்ண வராங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுக்க வராங்கன்னா அப்போ அவங்க வந்து தாராளமாக செய்யலாம்.
ம்
அப்போ அந்த டைமில் இல்லை பார்ட்னர்ஷிப் பண்ணால் வந்து ஏமாத்திடுவாங்களோ அது இதுன்னு எதுவும் யோசிக்காமல், ஏன்னா பிஸ்னஸ் தனியாக இவங்க பண்ணுறதை காட்டிலும் பார்ட்னர்ஷிப்போட ஒரு பிஸ்னஸ் தொடங்குறாங்கன்னா அதை சின்ன லெவலில் தொடங்கினா கூட அது பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
ம் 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 ஓகே, இப்போ வெளியூர்ல நாங்க வேலை தேடிட்டு இருக்கோம், இல்ல படிப்புக்காக நாங்க வெளியூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் கரெக்டா இருக்கும்?
நிச்சயமாக கரெக்டாக இருக்கும்.
ம்
இது வரைக்கும் அவங்க ஏதோ தள்ளி போட்டிருக்க மாதிரி இங்கே காட்டுது. அவங்க தான் வந்து எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்ண மாதிரி, இல்லை அதற்கான டைம் வரட்டும் நான் பண்ணுறேன்ற மாதிரி தள்ளி போட்ட மாதிரி காட்டுது.
ம்
பட் இந்த வருடம் அவங்க துணிஞ்சு இறங்கணும்.
ம்
ஸோ வாய்ப்பு வந்து அதை பயன்படுத்திக்கணும். இல்லை எனக்கு அது புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நான் எப்படி தனியாக இதெல்லாம் பண்ணுவேன், அந்த எதுவுமே அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும்.
ம் ம் ம்
இதுக்கு மேலே இதுக்கு தள்ளி போட வேண்டாம் அப்படின்னு இருக்கு.
சிம்ம ராசிக்காரர்கள் இப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. சோ திருமணம் அப்படின்றது இந்த வருடம் கை கொடுக்குமா?
ஸோ இவங்க ரிலேஷன்ஷிப்பை வந்து ரிவீல் பண்ணுறது, அந்த சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அதை ரிவீல் பண்ணுறதுக்கான ஒரு டைம் இது.
ம்.
ஸோ அப்படி ஃபேமிலிக்கு ரிவீல் பண்ணாதான் அதற்கான ஒரு ப்ராசஸ் என்னன்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ யார் சைடு அதை அக்செப்ட் பண்ணுறாங்க, யார் சைடு அக்செப்ட் பண்ணல அப்படின்றதும் தெரியும்.
ம்.
ஸோ இது வரைக்கும் அதை வந்து ஒரு சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா அது இந்த வருடம் அவங்க முதல்ல ஃபஸ்ட்டு ரிவீல் பண்ணணும்.
சொல்லிடணும். ம். ம்.
ஆமாம், ரிவீல் பண்ணணும். ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் முதல்ல அவங்களுக்குள்ளே தெரியும் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க, இல்லை எவ்வளோ விட்டு கொடுக்காம இருக்காங்கன்றது அப்போ தான் அவங்களுக்கே தெரிய வரும்.
ம்.
ஸோ இந்த வருடம் அவங்க ரிவீல் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு.
ம். ஓகே. ஸோ இது லவ் மேரேஜ். இப்போ அரேஞ்ச் மேரேஜா போறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம். ஸோ இவங்களுடைய அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் மனசுக்கு பிடித்த ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைப்பாங்க.
ம்.
பட் இவங்க என்னன்னா இவங்க கிட்ட ஒரு ஈகோ கிளாஷஸ் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு டாமினன்ட் கிளாஷஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ என்னோட பார்ட்னர் நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கணும், நான் தான் அவங்களுக்கு கண்டிஷன்ஸ் போடணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தாங்கன்னா ஸோ வரக்கூடிய அந்த நல்ல பார்ட்னரை கூட இழக்கிற மாதிரி ஆகிடும், நல்ல ஸ்பௌஸை கூட இழக்கிற மாதிரி ஆகிடும்.
ம். ம். ம்.
ஸோ இவங்க அந்த கண்டிஷன்ஸ், ஈகோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு அலைன்ஸ் அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆவாங்க.
ஓகே. ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு மணி ஃப்ளோ அவங்களுடைய வாழ்க்கையில எந்த லெவல்ல இருக்கும் இந்த தமிழ் நியூ இயர்க்கு அப்புறமா?
ஸோ இவங்க ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எதெல்லாம் பயந்துட்டு இருந்தாங்களோ, ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை கடன் கொடுத்த பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை இவங்களுடைய வருமானத்தை பற்றி இருக்கட்டும், எதெல்லாம் வந்து ஒரு பயத்தோடு இருந்தாங்களோ ஸோ அதுலலாம் ஒரு கம்ப்ளீட் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது, மேஜரான ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ ஃபினான்ஷியலி இவங்க பயப்படாமல் இருந்தாலே போதும், இவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கான அந்த மாற்றங்கள் இந்த வருடம் நடக்கும்.
ம். ஓகே. ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை அப்படிங்கிறது இந்த 2025ல என்ன மாதிரி இருக்கும்?
ஸோ உடல்நிலை தான் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும்.
ம்.
ஒரு நாள் நல்லா இருந்தால் ஒரு நாள் உடம்பு நல்லா இருக்காது.
ம்.
ஸோ என்னென்னா இவங்க மோர் ஓவர் ரொம்ப தனிமையில் இருக்க வேண்டாம். ஸோ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், இந்த ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் டெவலப் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, மற்றவங்களோட கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும்.
ம். ம்.
ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ம்.
தனியாக இருக்கிறாங்கன்னா அங்கேருந்து ஏதாவது ஒரு கவலை வரும், பயம் வரும்.
ம்.
ஸோ அதை ரிலேட்டடாக உடல் சார்ந்த பிரச்சனைகளும் வந்துடும்.
ம்.
இந்த ஹீட் சம்மந்தமான விஷயங்கள் கூட அந்த அந்த இஷ்யூஸ் கூட அவங்களுக்கு வரும். ஸோ அதற்காக நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது, கிளென்சிங் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் அவங்க பண்ணணும்.
ம். ம். ஓகே. ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கான தெய்வம் அப்படின்னா எந்த கடவுளை அவங்க வழிபடலாம்?
ஸோ இவங்க வந்து ரெண்டு கடவுளை வழிபடலாம், விஷ்ணு அண்ட் முருகர்.
ம். ம்.
ஸோ இந்த ரெண்டு தெய்வத்தை அவங்க வழிபடும் போது பணம் சார்ந்த பிரச்சனைகள் அது நல்ல விதத்தில் முடியும், வருமானம் நல்லா இருக்கும்.
ம்.
தென் வந்து இவங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த், இவங்களுடைய பவர், அந்த தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு பேலன்ஸ்டா இருக்கும், ஒரு புது தெம்பு கிடைக்கும்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு தெய்வத்தையும் வழிபடலாம்.
ம்.
இந்த ரெண்டு தெய்வத்துல யாராவது ஒருத்தரையும் வழிபடலாம்.
ஒருத்தங்க. சிம்ம ராசி குழந்தைகளுக்கு ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது இன்னும் புதிய முயற்சிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு கை கொடுக்குமா?
ஸோ வீட்டில் இது வந்து பேரண்ட்ஸ்க்கு தான் இங்கே இருக்குது. அவங்க ஏதாவது ஒரு விஷயம் விருப்பப்படுறாங்க, ஒரு கோர்ஸோ இல்லை ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறாங்கன்னா, ஸோ அவங்கள வந்து அதை செய்ய விட்டுறணும்.
ம். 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 ம்.
அவங்க அதை அடம் பிடிச்சி கவலைப்பட்டு உட்கார மாதிரி விடக்கூடாது.
ம்.
அவங்க ஆசைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு புதிய விஷயத்துல அவங்கள வந்து ஜாயின் பண்ணி விட்டாங்கன்னா ஸோ கண்டிப்பாக அதில் நல்லா பெஸ்ட்டாக வருவாங்க.
ம். ம். ஓகே.
அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கொடுத்துடணும் படிப்பு சம்மந்தமாக.
ஓகே. சிம்ம ராசிக்காரர்கள்ல சிங்கிள் இருப்பாங்க. இப்போ கல்யாணம் எல்லாம் வேண்டாம், இல்ல இப்போதைக்கு வேண்டாம்னு ஏதாவது ஒரு முடிவெடுத்து சிங்கிளா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த 2025 தமிழ் நியூ இயர் எப்படி இருக்கும்?
ஸோ அப்படியே என்னன்னா இன்னும் நல்லா டெவலப் ஆகணும், ஃபினான்ஷியலி டெவலப் ஆகணும், அந்த ஒரு விஷயத்தை தான் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்கன்னு இருக்கு.
ம். ம். ம்.
பட் அது ஓரளவுக்கு அச்சீவ் பண்ணிடுவாங்க.
ம்.
அதாவது நான் சிங்கிளாக இருந்தாலும் கெத்தாக இருக்கேன் பார்க்குறியா, எனக்கு எல்லாமே இருக்கு, நான் யாரும் டிபெண்ட் பண்ணி இல்லை, எனக்கு எது வேணுமோ அப்பப்போ நான் எதை வேணால் நான் சாதிச்சுக்க முடியும், அந்த அளவுக்கு எனக்கு ஃபினான்ஷியல் பேக்கப் இருக்குது, அதெல்லாம் ஏன் நான் சிங்கிளாக இருக்கிறதால தான் இருக்குது அப்படின்னு அதே ஒரு கெத்தாக காட்டிப்பாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ப்ராசஸ் தான் போகும்.
ஓகே. ஸோ இந்த simma rasi 2025 tamil நியூ இயரோட ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்னா என்ன இருக்கும்?
ஸோ இது வந்து அவங்க simma rasi எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு தேவை.
ம். ம்.
ஸோ அம்மா கிட்ட ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அதை சார்ட் அவுட் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
கூட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு தேவை.
ம்.
எப்பவுமே அவங்கள நினைச்சு ப்ரேயராவது பண்ணிக்கணும்.
ம். ம்.
ஸோ இதில் செய்யும் போது அவங்களுக்கு மனதளவில் ஒரு கிளாரிட்டியாக இருப்பாங்க, ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க, ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஸ்பார்க் இருக்கும் மைண்ட் ரீதியாக.
ம். ம்.
ஸோ அந்த ஸ்பார்க் தான் அவங்களோட லைஃப்பில் அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து கொண்டு போகும்.
ம். ம்.
ஸோ நிச்சயமாக அந்த அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க ஒய்ஃபாகவும் இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், அவங்கள டெய்லி அவங்களோட பிளெஸ்ஸிங் இவங்களுக்கு ரொம்ப அவசியம் இவங்களோட லைஃப்பில்.
ம்.
அது நிச்சயமாக அவங்களோட லைஃபையே மாற்றும்.
ஓகே. ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.